இந்த வீடியோவில் சீக்ரெட் லெவல் எபிசோட் 6ஓட ஸ்டோரியை பார்க்கலாம். இந்த கதையோட ஸ்டார்டிங்ல லேப்குள்ள இருக்க கண்ணாடி வெசல்குள்ள இருந்து ஹியூமன் மாதிரியே இருக்க ஒருத்தன் வெளியே வந்து விழுகிறான். அவனுக்கு முன்னாடி ஒரு கோல்டன் கலர் பால் வந்து உனக்கு பசிக்குதா அப்படின்னு கேக்குது. இவன் லேப்ல உருவானதால அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. அதனால அவன் இந்த பால் கிட்ட நான் யாரு, எனக்கு ஏன் எதுவுமே ஞாபகம் இல்லைன்னு கேக்குறான். அதுக்கு பால் இவனை பார்த்து நீ தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், உன்னாலதான் இந்த இடத்துல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு லேபை விட்டு வெளியே இருக்க ஒரு காட்டுக்குள்ள அவனை கூட்டிட்டு போகுது. அங்க ஒரு கோல்டன் ஸ்வாட் இருக்கு. அப்போ அந்த பால் இவனை பார்த்து நீ தான் இந்த இடத்துல இருந்து வெளியே போறதுக்கான கதவை திறக்க போறவன், அதுக்கு இந்த ஸ்வாட் உனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் இவன் அந்த ஸ்வாட் எடுத்துக்கிட்டு அந்த பால் பின்னாடியே போறான். போற வழியில இவனுக்கு அந்த இடத்துல வாழ்ற மிருகத்தை பத்தி எல்லாம் பால் சொல்லிக்கிட்டே வருது. இவன் அந்த கதவை திறந்து இந்த இடத்தை விட்டு தப்பிக்கணும்னா கதவை பாதுகாக்கிற மிருகத்தை கொல்லணும். அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கிறதுனால அதை கொல்றதுக்கு முன்னாடி அங்க இருக்க மத்த மிருகங்கள் கூட சண்டை போட்டு அது எல்லாத்தையும் இவன் கொல்லணும். அதுக்காக கோல்டன் பால் இவனை கூட்டிட்டு போய் அங்க இருக்க மிருகங்கள் கூட சண்டை போட வைக்குது. இவனும் பசியினால அந்த மிருகத்தை எல்லாம் கொன்னுட்டு அதோட இறைச்சியை அப்படியே பச்சையா சாப்பிட ஆரம்பிக்கிறான். இவன் எல்லா மிருகத்தையும் கொன்னதுக்கு அப்புறம் கடைசியா கோல்டன் பால் அவனை கதவு கிட்ட கூட்டிட்டு வருது. அங்க கதவை பாதுகாக்கிற மிருகம் இவன் முன்னாடி வந்து நிக்குது. இவன் அந்த மிருகத்தை தாக்குறதுக்காக இவனோட வாளை எடுத்துட்டு வேகமா போறான். ஆனா அந்த மிருகம் இவனை ரொம்ப சுலபமா தாக்கி காயப்படுத்திடுது. ரத்த காயத்தோட அவன் அந்த பாலை பார்த்து என்னால இதை கொல்ல முடியாது அப்படின்னு சொல்றான். அப்போ கோல்டன் பால் அது எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட முதுகு கிழிச்சிட்டு அவனுக்குள்ள போகுது. அதோட சக்தியால கதவை பாதுகாக்கிற மிருகத்தை ஈஸியா கொன்னுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போக பாக்குது. ஆனா இவன் அதுக்குள்ள இவன் உடம்புக்குள்ள கையை விட்டு அந்த பாலை வெளியெடுத்துறான். ரொம்ப நாளா அந்த மேஸ்குள்ள அடைஞ்சு கிடக்கிறது கோல்டன் பால் தான். வெளியே போறதுக்கான கதவுல ஹியூமன் சிம்பல் இருக்கிறதுனால ஹியூமன் மாதிரியே இருக்க உருவத்தை லேப்ல உருவாக்கி அந்த உருவம் மூலியமா வெளியே போறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கு இந்த கோல்டன் பால்.